Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான அட்டகாசமான ஒரு சிக்கன் ஃப்ரை தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போறோம். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kolathur Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, எலும்பு இல்லாம போன்லெஸ் சிக்கன் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு இருநூத்தி ஐம்பது கிராம் சிக்கன் எடுத்து வச்சிருக்கேன். தேவையான பொருள் மஞ்சள் தூள் எல்லாத்தையும் அப்படியே நம்ம போடும் போதே நான் சொல்லிடுறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் தூள் போடுறேன். காரம் ரொம்ப அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, தேவையான சால்ட்டையும் போட்டுக்கலாம். உங்களுக்கு தயிர் வேணும்னா கூட, லெமன் இல்லைன்னா நீங்கள் தயிர் கூட ஆட் பண்ணிக்கலாம். தயிரை வந்து ஒரு ஒரு ஸ்பூனோ இல்லை ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை லெமன் இல்லைன்னா ஒரு ஒரு லெமன், அவ்வளோதான், ரொம்ப வேண்டாம். இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. எல்லா இடத்துலையும் இந்த மசாலா வந்து பரவுற மாதிரி பிசைஞ்சுக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே நான் இதை வந்து ஊற வச்சு வச்சிட போகிறேன். வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து அரிசி மாவு போடணுன்னா போட்டுங்க, இல்லை கார்ன்ஃப்ளவரு இது மாதிரி நீங்கள் போடணுன்னா போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் பொரிச்சு எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பத்து நிமிஷம் அப்படியே நல்லா ஊறட்டும். காரம்லாம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நம்ம பொரிச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஃபுட் கலர் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படியே ஃபுட் கலர்லாம் வேண்டாம் அப்படியே பண்ணுறேன்னா பண்ணிக்கோங்க. இது அப்படியே ஒரு மூடியை போட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து எண்ணெயில போட்டு பொரிச்சுக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கிறேன். இப்போ நல்லா சிக்கன் வந்து நல்லா ஊறிடுச்சு. சிக்கன் ஃப்ரைக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா எடுத்து நம்ம போட்டுக்கலாம். ஒரு ஒரு சிக்கனாக எடுத்து போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்ச உடனே போடுங்க, எண்ணெய் காயாம போட்டுறாதீங்க. இப்போ அப்படி எடுத்து நம்ம போட்டுக்கலாம். நான் எல்லாத்தையுமே போட்டுக்க போறேன். கம்மியான சிக்கன் தான், அதனால இந்த ஃபுல்லாவே நான் போட்டுக்கிறேன். மீடியமா ஹீட் வச்சுக்கினீங்கன்னா அது கரெக்டா வெந்து வர்றதுக்கு சரியா இருக்கும். இப்போ உடனே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறாதீங்க. கொஞ்ச நேரம் அந்த சிக்கன் வந்து உடனே திருப்பி விட்டீங்கன்னா அது வந்து அடியில ஒட்டிக்கும். கொஞ்ச நேரம் ஆனது அப்புறம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மூடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். சிக்கன் நல்லா வெந்து வந்தோடனே எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்க, எடுத்து பார்க்கலாம்.
இப்போ நல்லா பாருங்க, சூப்பராக வெந்து வருது. இன்னும் ஒரு கொஞ்சம் நேரம் விட்டோம்னா ரெடி ஆகிடும். நல்லா பெரட்டி விட்டுருங்க ரெண்டு பக்கமும். இப்போ திருப்பி நான் மூடி போடுறேன். இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துட்டு பார்க்கலாம். சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்க. நல்லா அப்படி பெரட்டி விட்டுக்கலாம். சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்க. இப்போ இந்த நேரத்தில் கொஞ்சம் கருவேப்பிலையை அது மேலேயே போட்டுக்கலாம். அதுக்குன்னு தனியாக வந்து எண்ணெயில் போட்டு எடுக்கணும்னு இல்லை, அப்படியே இதிலே போட்டுடலாம். இப்போ அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்க போகிறோம். இப்போ இதில் மாற்றிக்கலாம். அட்டகாசமான சிக்கன் ஃப்ரை சிம்பிள் அண்ட் எளிமையாக, ரொம்ப அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவரு இதெல்லாம் போடாமல் வெறும் நம்மக்கிட்ட இருக்கிற மசாலா, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா இதெல்லாம் போட்டுட்டு இதெல்லாம் போட்டு சிம்பிளாக எப்படி பண்ணுறது தான் இப்போ நம்ம பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ஒரு ரசம் சாதம் வச்சுக்கிட்டு இதை சாப்பிடலாம். சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே, இது லெமன் ரைஸு, புளி சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக செட் ஆகும். சிக்கன் ஃப்ரை தான் இப்போ நம்ம செய்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர். இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.